அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்னன்னு தெரிந்து கொள்ளலாம். இன்று பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசிகள்ல எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மகன் மருமகள் பிரச்சனை, கடன் தொல்லை, காதல் விவகாரம், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் பவன் நம்பூதிரி அவர்களால் உங்களுக்கு சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் உங்களது பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக பதட்டத்தை குறைக்கலாம். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியலாம். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று சிறிது பதட்டமாக இருப்பீர்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணமாகலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களிடம் திறமை மூலமாக முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமையை வெளிப்படுத்தும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அபாரமான திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாளாக அமைகிறது. நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலமாக பிரியமானவர்களை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி விரைந்து முடிவெடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பணியில் கூடுதல் திறமைகளை மேம்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகளை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய மிகுந்த ஆற்றல் காரணமாக இன்று முழுவதும் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது மந்தமாக காணப்படுவீர்கள். எனவே அதனை மாற்றி துடிப்புடன் செயல்பட வேண்டியது அவசியம். நேர்மறையான கண்ணோட்டம் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பு அனுகூலமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய அதிக செலவுகள் தவிர்க்க முடியாதது. எனவே செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களது செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். உங்களது செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலமாக இழப்பு ஏற்படாமல் இருக்கும். பணியை பொறுத்தவரை பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்களது செயல்களை ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இதனை தவிர்த்து துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலை மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக முந்தைய இரவு தூங்காமையால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். முன்னேற்றத்தில் தடை இருக்கும். நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டியது அவசியம். பெரிய அளவில் யோசித்து லட்சியத்தை அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை சிறந்து மந்த மந்தத்தன்மையாக என்று சிறிது காணப்படுவீர்கள். திறம்பட பணியாற்றுவதற்கான தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நம்பிக்கையோடு செயல்பட்டால் சிறந்த பலனை காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் துணையிடத்தில் உரையாடும் பொழுது கட்டுப்பாடை இழக்க வாய்ப்பிருக்கிறது. இதனால் அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். ஒரு ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள இன்று நட்புணர்வோடு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிறிய அளவில் முதுகுவலி பாதிப்புகள் காணப்படலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. அவசரமான நடவடிக்கைகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். நகைச்சுவை உணர்வோடும் இன்று எளிமையான வாழ்க்கை முறையும் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுக்கு கவலையை அளிக்கக்கூடிய சக பணியாளர்களிடமிருந்து பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய மா இன்று மாறக்கூடிய சூழ்நிலைகளை சமாளிக்க வளைந்து போகும் அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் தலைவலியும் காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகச் சிறந்த நாளாக அமையப் போகிறது. ஆரம்பத்தில் தடைகள் இருந்தாலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சிறு ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். உண்மையான முயற்சி மூலமாக நினைத்ததை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. உங்களுடைய திறமையான செயல்பாட்டை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையில் மாறுபாடு காணப்படலாம். உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணை எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு மனநிலையில் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அனுகூலமானதாக காணப்படும். அதே சமயத்தில் சில செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிறிய அளவில் சளி, இருமல் போன்ற பாதிப்பு காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகச்சிறந்த நாளாக அமைகிறது. முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். சுய முன்னேற்றத்தின் மூலமாக வளர்ச்சி காண்பீர்கள். திருப்தி மற்றும் சாதனைகள் இன்று சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவதன் மூலமாக திருப்தி அடைவீர்கள். பணியில் பெரிய அளவில் சாதிப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல ஆலோசனைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். அப்படி செய்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மிகவும் முன்னேற்றகரமானதாக அதிக பணத்துடன் காணப்படுகிறது. ஊக்கத்தொகை அல்லது இதர வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல உடல்நிலை காணப்படுகிறது. உடற்பயிற்சியும் ஆற்றலும் உங்களை திருப்தியாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சராசரி பலன்களே கிடைக்கும். பொறுமையும் உறுதியும் கடைபிடித்தால் இன்று நல்ல நாளாக அமையும். வெற்றி காணப்படும். மந்தமான நிலையை மாற்றி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்க கடினமாக போராட வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியையும் நல்லிணக்கத்தையும் இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான மிதமான நிலையே பொதுவாக காணப்படுகிறது. பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்த பாதிப்புகள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இவற்றை தடுக்க முடியும்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது லட்சியங்களை அடைய சில வசதிகளை இழக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய தினம் ஏற்புடையது கிடையாது. மன உ-, உளைச்சலாக இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பணியை குறித்த நேரத்தில் முடிப்பது என்பது கடினமாக இருக்கும். திட்டமிடுவது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனநிலையை இழக்க நேரிடலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமான அளவில் பணம் காணப்படாது. குடும்ப செலவீனங்கள் ஏற்படலாம். செலவீனங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அவருடைய உடல்நிலைக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பிரகாசமான வளம் நிறைந்த நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். விருப்பங்கள் மேம்படும். முடிவில் உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு என்ற பெயரில் உங்களுக்கு வெகுமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. திறமையான செயல்பாடு மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். குடும்பத்தை பொறுத்தவரை எண்ணத்தையும் நோக்கத்தையும் துணையிடத்தில் பகிர்ந்து மகிழ்வீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியிலிருந்து ஊக்கத்தொகை அல்லது இதர தொகை உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலனாக சிறப்பு தொகைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதிடம் காரணமாக ஆற்றல் நிறைந்து நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.